என்ன இது சூப்பராக இருக்கே இந்த dosai, க்ரீன் கலரில் பார்க்கவே அட்ராக்ஷனாக இருக்குது. இதுவா? ஆஹா, இது மூலிகையில் செஞ்ச ஒரு dosai. அதுவும் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, கால்வலி முட்டி வலி, அதுக்கு உண்டான மருந்து என்னது? முடக்கத்தான் இலை. அதை வச்சு செய்கிற dosai. இப்போ பாருங்கள், எடுத்து dosai ஊற்றுறேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா மாவு? க்ரீன் கலரில் அப்படியே அட்ராக்ஷனாக இருக்குது. எடுத்து போடுறோம் பாருங்கள் சும்மா. இப்படி தான் இது வந்து நம்ம கரைச்ச dosai மாதிரி மாவை வந்து நம்ம நார்மல் dosai மாதிரி போட்டு பரப்பக்கூடாது. இது வந்து நம்ம இந்த மாதிரி போட்டு விட்டுடணும். கொஞ்சம் நீர்க்க போட்டு விட்டால் எப்படி இருக்க பாருங்க, சும்மா பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல வாசனை கூடங்க, அப்படியே மூக்குக்கு இவ்வளோதான் வாசனைன்னு இல்லை, அவ்வளோ வாசனை. கொஞ்சமாக எண்ணெய் விடலாம். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி ஆகட்டும், கார சட்னி ஆகட்டும், நிலக்கடலை சட்னி ஆகட்டும், எல்லாமே சூப்பரான ஆப்டாக இருக்கும். எப்படி பார்த்தீங்களா ஹோல்ஸ். இது இத்தனைக்கும் ஃபர்மெண்டேஷன் ஆகாத மாவு. ஃபர்மெண்டேஷன் ஆகாத மாவில் செஞ்சால் தான் நம்ம உடம்புக்கு தேவையான சக்தி கிடைக்கும். இந்த முடக்கத்தான் இலையை நம்ம போட்டு ஃபர்மெண்டேஷன் ஆக விடக்கூடாது. அரைச்சி நான் வந்து அரை மணி நேரத்தில் செய்கிற dosai இது. இதுக்கு வந்து எப்படி அளவுகள் போடுறது, எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறதுன்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. Welcome to Banumathyguru kitchen. முடக்கத்தான் தோசைக்கு நான் இப்போ அளவு சொல்ல போகிறேன். இது பாருங்கள், கொஞ்சம் இது 150 கிராம்ஸ் புழுங்கலரிசி, 150 கிராம்ஸ் பச்சரிசி. இவ்வளோ தான், ரொம்ப அதிகமாக போட வேண்டாம். இந்த அளவு போட்டாலே ஒரு 7-8 dosai வருது. இதுக்கு பாருங்கள், இது எவ்வளோ போட்டிருக்கணும் பச்சரிசி, அதே அளவுக்கு புழுங்கலரிசி. இது வந்து ரேஷன் புழுங்கலரிசி தாங்க போட்டிருக்கேன். அதுக்கு வந்து இந்த அளவுக்கு அப்போ தான் நம்மளுக்கு வந்து முழு பலன் கிடைக்கின்றதுனால இந்த அளவுக்கு ஃபுல்லாக இது நல்லா கழுவி இதை நல்லா ஊற வச்சுட்டு அரைக்கும் போதே இதையும் சேர்த்து அரைச்சி அதுக்கப்புறமா ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுட்டு dosai செஞ்சாச்சு. சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா இந்த அளவுக்கு இதை வந்து நான் சும்மா ஒரு 1 2 1 பாதியமாக கட் பண்ணி இதோட இந்த அரிசியோட ஊறின அரிசியோடு சேர்த்து நான் dosai மாவு அரைச்சி வச்சுருக்கேன். அதுதான் அந்த க்ரீன் கலராக இருக்கிற dosai மாவு. சூப்பராக அரைஞ்சிருக்கு பாருங்கள். நான் சொன்ன அளவுகள் போட்டால் இந்த அளவுக்கு மாவு வருது. இது வந்து பெரிய ஜார். 7-8 dosai சூப்பராக வரும். நல்லா தண்ணியாக கரைச்சி தான் ஊற்றணும் இதை. ஒரு 2 மணி நேரம் அரிசியை ஊற வச்சுட்டு அந்த இலையும் போட்டு அரைச்சா மாவு பாருங்கள் இப்படி தான் இருக்கும். நம்ம இப்படி நீர்க்க தான் கரைச்சிக்கணும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நம்ம எடுத்து இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட ஓகே தான். நம்ம கல்லில் அப்படியே போட்டு விட்டு அப்படியே வேக வச்சு எடுக்கணும். dosai எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா மெலிசாக சூப்பராக வந்திருக்கு. Thanks for வாட்சிங்.